ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்ற மீனராசி அன்பர்களே, பொதுவாக குருவுடைய ஆசி இருந்தா எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சிடலாங்க. எல்லா விஷயத்திலும் சரி, குரு பகவான் மட்டும் இருந்துட்டா போதும், எல்லா விஷயத்திலும் நம்ம ஜெயிக்கலாம். அதான் குரு அருள்லையே திரு அருள்லையே குரு அருளுங்கிறாங்க. சாரி, குரு அருள்லையே திரு அருள் இல்லைங்கிறாங்க. அப்ப குரு பகவான் ஒரு ஜாதகத்துல மெய்யதான் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நல்லா ஒரு பலமா இருந்தாதான் எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அப்படிப்பட்ட ராசி தான் மீன ராசி. அதுவும் கால புருஷனுக்கு அது 12வது ராசி. ஏன்னா 12வது ராசினால பாருங்க, சுக்கிர பகவான் உச்சமாவார். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ரொம்ப கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசி தான் சொல்லணும்.
100க்கு 80% வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை தான் வேலை செய்யும். நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதை அனுசரிச்சு தான் 20% உங்களுடைய கர்மா வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு என்பது ஒரு விதி ஜாதகம், ஜனன ஜாதகம். ஜனன ஜாதகத்துல ஒரு கர்மாவை உண்டாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான். உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். மற்ற சுபக்கிரகங்களுடைய செயற்கையோ சுபக்கிரகங்களுடைய பார்வையோ சுபக்கிரகங்களுடைய வந்து சுபஸ்தானத்துல இருக்கிறதோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில சகல செல்வமும் உண்டு. இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி. இந்த தசாபுத்திய விதி மதின் கதின்னு நம்ம சொல்றோம். விதி ஜாதகம், உங்களுடைய கர்மவினை, இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, கிரகங்களுடைய தசாபுத்தி, கிரகங்களுடைய கோச்சாரம், எந்த கிரகம் பார்க்குது இணைவு பெறுதுங்கிறது, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
ஜாதகம் தான் நமக்கு கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். எல்லாமே ஒரு பொது பலனை மட்டும் நீங்க பாருங்க தயவு செய்து. என்னை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல டைமிங் இனிமே இருக்குது. எதை தொட்டாலும் சரி, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைமும் வருது என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஜென்மசனி என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் வந்து விரைய செலவு ரொம்ப அதிகமா கொடுக்க மாட்டார். ஜென்மசனி பெருசா ஒரு மந்தத்தன்மை தான் கொடுப்பார் தவிர நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியானவர் 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாருவாரு. ராகு பகவான் பாருங்க உங்களுக்கு 12ஆம் இடத்துல போயிடாரு. உங்க ராசியை விட்டு ராகு விலங்குவது ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்திலும் ஏமாந்துட்டாங்க தெரியுங்களா மீன ராசிக்காரங்க.
எல்லா விஷயத்தையும் ஏமாந்துருப்பாங்க. நிறைய விஷயத்துல ஒரு நல்ல இவங்க எப்போதுமே அறிவாளி தான், ஏதோ ஒரு விஷயத்துல கோட்டட்டுருவாங்க. ஐயோ போயிட்டு பெருசா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேங்க, நம்பினி நம்ம நல்லா பழகுனாரு, நல்லா பழகிட்டே இருந்தார், டக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் பழக்க வழக்கம், ஆனா இந்த விஷயத்துல பண விஷயத்துல எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, பொருளாதாரம் சரியா இல்லை, வேலை சரியாவே கிடைக்க மாட்டேங்குது, வேலையில எனக்கு கீழே உள்ள வேலை பார்த்தாலாம் மேல் பொசிஷனுக்கு போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதுவும் இல்லாம கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நிறைய பேருக்கு அந்த தடைகள் இருந்துச்சு. திருமண வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருந்துச்சு.
ஏன்னா மீனராசி குரு பகவான் அவருடைய ராசி தான். குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானமான ரிஷபராசியிலிருந்து உங்களுடைய நான்காம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்க போறாரு, உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு, உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அதை விட ஒரு பெரிய விஷயம் இல்லை. எவ்வளவு ஒரு விஷயங்கள் கஷ்டமே வந்து இருந்தாலும் அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆக்கி நல்லதா மாத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த குரு பகவானுக்கு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசி. சுக்கிரன் அப்படின்னாலே வாழ்க்கை சுகபோகம்னு அர்த்தம். சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருந்து நல்ல தசாபுத்தி நடக்குதோ அந்த சுக்கிர மகா தசை 20 வருஷம். இந்த 20 வருஷத்துல வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களையும் பெற்று சந்தோஷம், நல்ல மனைவி, நல்ல கணவன், இல்லற வாழ்க்கை, குழந்தைகள், இது எல்லாம் பெற்று சகல செல்வத்தோடு வாழ்வார்.
வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு உண்டுங்க. கண்டிப்பா வழக்கு பிரச்சனை பார்க்காத ஆளே இல்லை. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு ரொம்ப தடுமாறி இருப்பீங்க. இனிமே தடுமாற மாட்டீங்க. இனிமே வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அந்த தடைகள் நீங்கிரும். இப்ப வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், இதில் உள்ள கோர்ட்டு கேஸ் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு சுப செலவு அதிகமா வருது பாத்துங்க. இந்த வருஷத்துல 2025 நீங்க செலவை மட்டும்தான் மீனராசிக்காக பண்ணணும் பாத்துக்கங்க. ஒண்ணு இடத்துல போடுங்க, வீட்டுல போடுங்க, வண்டியில போடுங்க, வாகனத்துல போடுங்க, வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, இது எல்லாமே பண்ணிக்கோங்க. இந்த என்னுடைய முதல் பலனே நான் மீனராசி தான் சொல்லுவேன். இதெல்லாம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது, அதனால வெளிநாடு வெளியூர்லாம் சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதுன்னா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளியில முயற்சி பண்ணாலும் சரி, வெளியூர்ல முயற்சி பண்ணாலும் சரி, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும்.
ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு, அதாவது ஜென்மச்சனி வரப்போறார், சனியினுடைய தாக்கம் 100% வரப்போகுது. ஆனா அவர் பார்க்கக்கூடிய பார்வையினால பலன் கிடைக்கும். இந்த முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய கிரகம், நல்லதையே செய்வார், முற்றிலும் சுபக்கிரகம். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய செயல் எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றோம். அப்ப உங்களுக்கு வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 2024 விட 2025ங்கிறத ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
செய்ய மாட்டாரு, சூரியோட கால்கள் தான் போறாரு, பெருசா பாதிக்காது. குடும்ப ஆரோக்கியம், எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், உடனே சாங்ஷன் ஆகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பண்ணும், தொழிலை புதுசாக ஸ்டார்ட் பண்றவங்க பண்ணுங்க. ஆனா ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும், அப்பதான் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். அதெல்லாம் நல்ல யோகத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா ஏழரை சனி ஒரு சிலர் பலவீனத்தையும் காட்டிடும், அதனால சொல்றேன். இப்ப வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கக்கூடிய கண்டிப்பா 100க்கு 100% 6ல 12ல ராகு கேது இருந்தாவே லாட்ரி யோகம் உண்டு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க நான் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண பாருங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன், வெளிநாடு வெளியூர் மூலம் உங்களுக்கு காசு பணம் வரணும். எடுத்தோடனே முதல் பணம் தான். என்னைய பொறுத்தவரை மீனராசி வெளிநாடு மூலமா லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் மருத்துவ ஃபீல்டு நிறைய பேர் மீனராசியார இருக்காங்க, எடுத்து பார்த்தா சொல்லுவாங்க. ஆசிரியர் வேலை நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நிறைய பேர் இருப்பீங்க. இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயங்கள், இரும்பு சார்ந்த துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
5 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா மாறுது இந்த 2025. இந்த 2025ல உங்க ஜாதகம், விதி ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம். அதிகப்படியான ஜாதகத்தை நமக்கு கொடுத்தவங்க இந்த 2024ல இந்த மீனராசி நேயர்கள். எனக்கு விரயச்சனி நடக்குது, விரயச்சனியில நான் எப்படி சரி பண்ணிடுவேனா, சனியினுடைய எனக்கு தாக்கம் இருக்குமா, என் வாழ்க்கையில முன்னேறிடுவேனா, இப்படி கேட்கறது கண்டிப்பா உண்டு. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தோஷம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்டான நிவர்த்திங்கிறது ஒண்ணு உண்டு. அதை நீங்க விதி ஜாதகத்தை பார்த்து இன்னைக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறத தெரிஞ்சு, கோச்சாரங்களுடைய அடிப்படை என்னங்கிறத தெரிஞ்சு, நீங்க என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களுடைய விதியை நீங்க பயணிக்கும் போது நல்ல மாற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு.
ஒற்றுமை சார்ந்த விஷயம், குடும்பத்தை அனுகூலம், இது எல்லாமே தேடி வரும். ஒரு நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, மருத்துவ செலவு வராது, நல்ல ஒரு மாற்றம் வரும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டால் லோன் சாங்ஷன் ஆகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.